உள்ளூராட்சி தேர்தலில் அனுர அலை வீசாது, சுமந்திரன் அதிரடி. தேசிய மக்கள் சக்திக்குள் ஊடுருவியுள்ள தற்கொலை போராளிகள். சர்ச்சையை கிளப்பியுள்ள அர்ச்சுனா எம்பியின் அறிக்கை, கிஸ்புல்லா ஆவேசம். பிடிவராந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களுக்கு பிரதி அமைச்சர் அடைக்கலம் வழங்குகிறாரா? வவுனியாவின் நான்கு சபைகளிலும் போட்டியிடும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. இஷாரா தொடர்பில் பொய்யான தகவல்களை வழங்கியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
உள்ளூராட்சி தேர்தலில் அனுர அலை வீசாது என தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாண தொகுதி கிளையின் கூட்டம் நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கொழும்பில் தமிழரசுக் கட்சி போட்டியிடவில்லை என்று எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அனுர அலையிற்கும் எந்தவொரு சம்பந்தமும் இல்லை. அதற்காக அதை இரண்டையும் இணைத்து அனைவரும் கேள்வி கேட்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. மக்களுக்கு நாங்கள் நினைவூட்டுகிறோம், இது ஊர் தேர்தல். ஊர் தொடர்பில் கவனிக்கப்பட வேண்டிய விடயம். நாடு தொடர்பில் மக்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கலாம், ஆனால் இது ஊர் குறித்த விடயம் என்பதால் இதை மக்களுக்கு நாங்கள் நினைவூட்டுகிறோம் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி கட்சிக்குள் தற்கொலை போராளிகள் ஊடுருவியுள்ளதாக பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொடாத்தை ஞானசார தேரர் தெரிவித்தார். யூடியூப் அலைவரிசை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தற்கொலை போராளிகளை கொண்ட கடும் போக்குவாத தரப்புகள் தற்போதைய அரசாங்கத்தோடு இணைந்து கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் ஆதாரங்கள் தம்மிடம் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இஸ்லாமிய கடும் போக்குவாத அமைப்பான இந்த அமைப்பிடமிருந்து பாதுகாப்பாக இருக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த கடும் போக்குவாத இயக்கம் தேசிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டமையை நிரூபணம் செய்யும் துண்டு பிரசுரம் மற்றும் புகைப்படம் ஒன்றையும் கலகொடத்தை ஞானசார தேரர் காண்பித்துள்ளார். கடும் போக்குவாத தலைவர்கள் ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் இணைந்து கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் தனக்கு இருக்கின்ற உரிமையை பயன்படுத்தி ஒரு முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராகவும் ஒரு மார்க்கத்துக்கு எதிராகவும் பேசுபவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கிஸ்புல்லா கேட்டுக் கொண்டுள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு முஸ்லிம் விவாகம் மற்றும் விவாகரத்து சட்டம் தொடர்பான நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் முஸ்லிம் விவாகம் மற்றும் விவாகரத்து சட்டம் குறித்த விடயங்களானது காலத்துக்கு காலம் பேசப்படுவை என்றும் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே அமைச்சுக்களால் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அதன்படி அந்த சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டுமென்றால் முஸ்லிம் கலாச்சார திணைக்களம், ஜமியத்துல் உலமா, கல்வி அமைச்சு, நீதி அமைச்சு ஆகியவை இணைந்து செய்ய வேண்டும் என்றும் கிஸ்புல்லா சுட்டிக்காட்டியுள்ளார். அதைவிடுத்து நாடாளுமன்றத்தில் முஸ்லிம்களின் மனதை புண்படுத்தும் வகையில் பேசிவிட்டு அது சார்பில் அவர்களிடத்தில் விளக்கங்களை கேட்டு மிகவும் மோசமாகவும் கேவலமாகவும் அறிக்கைகளை வெளியிடுவது தமிழ் மக்களிடத்திலும் முஸ்லிம் இடத்திலும் பாரிய பிளவை ஏற்படுத்தும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். நாட்டில் பிடிவராந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களுக்கு நீதி பிரதியமைச்சர் சுனில் வட்டக்கல அடைக்கலம் வழங்குகிறாரா என பிவித்திரக்கல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார். பிவித்திரக்கல உரிமைய கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். போலீஸ் மா அதிபர் யார் என்பதையும் சட்ட நிபுணர் மற்றும் நீதி பிரதியமைச்சர் சுனில் வட்டக்கல அறியவில்லை என்று குற்றம் சுமத்தியுள்ளார்.
சுனில் வட்டகல அண்மையில் கூட்டம் ஒன்றில் பேசும்போது தேசபந்து தென்னக்கோனை முன்னாள் போலீஸ் மாதிபர் என்று குறிப்பிட்டிருந்தார் என்றும் சுட்டிக்காட்டினார். பிரியந்த வீரசூரிய இன்னும் நாட்டின் பதில் போலீஸ் மாதிபராக கடமையாற்றுவதற்கு தேசபந்து இன்னும் போலீஸ் மாதிபராக பதவி வகிப்பதே காரணம் என்பது கூட சுனில் வட்டகலவுக்கு தெரியவில்லை என்றும் உதய கம்மன்பில சுட்டிக்காட்டினார். வவுனியா மாநகர சபை உள்ளிட்ட நான்கு சபைகளிலும் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செலுத்தியுள்ளது. வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரையில் கட்டுப்பணம் செலுத்த முடியும். அதற்கமைய வவுனியா மாவட்டத்தின் வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை ஆகிய நான்கு உள்ளூராட்சி மன்றங்களிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதன் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் தனித்து போட்டியிட உள்ளது. அதற்கான கட்டுப்பணத்தை கட்சியின் மாவட்ட கிளையினர் செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்பாக தேடப்படும் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி குறித்து தவறான தகவல்களை வழங்கிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். திக்வெல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த லஹிரு சம்பத் என்கின்ற சந்தேக நபரை இவ்வாறு விளக்கமறியலில் தடுத்து வைக்க கொழும்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சமர்ப்பணங்களை முன்வைத்த கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக தேடப்பட்டு வந்த இஷாரா செவ்வந்தி என்ற சந்தேக நபரை பற்றி பொய்யான தகவல்களை தன்னுடைய தொலைபேசி மூலம் போலீசாருக்கு அனுப்பி வைத்ததாக தெரிவித்தனர். வடக்கில் படையினரால் நடத்தப்படும் முன்பள்ளி பாடசாலை ஆசிரியர்களுக்கு முப்பதாயிரம் ரூபாவுக்கும் அதிகமான சம்பளம் வழங்கப்படும் போதிலும் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு ஆறாயிரம் ரூபாவே வழங்கப்படுகிறது. முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு குறைந்தது பாதுகாப்பு படையினருக்கு வழங்கப்படுவதற்கு சமாந்தரமான சம்பளத்தை வழங்க வேண்டும். இல்லையென்றால் இராணுவ மயமாக்கலாகவே இதை கருத வேண்டி வரும். வடக்கு மாகாணத்தில் மாத்திரம் ஏன் இந்த நிலைமை? இதை மாற்ற வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதோடு இது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் அல் ஜசீரா செய்தி சேவைக்கு வழங்கப்பட்ட நேர்காணல் மற்றும் அதில் முக்கியமாக பேசப்பட்ட பட்டலந்த விவகாரமும் தற்போது நாட்டில் முக்கிய பேசுபொருளாய் மாறியுள்ளது. இதை அடிப்படையாக கொண்டு உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பால் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் வெளியிடப்பட்ட ஆணைக்குழுவின் அறிக்கைகளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஜனாதிபதி செயலகத்தில் இந்த அமைப்பால் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. கல்விக்கான முதலீடு செலவல்ல, அது எதிர்காலத்துக்கான முதலீடு. கல்விக்கான ஒதுக்கீடுகளை சமத்துவ அடிப்படையில் மேற்கொண்டு தெற்கின் பிள்ளைகளைப் போல வடகிழக்கின் பிள்ளைகளும் தரமான சமத்துவமான சிறப்பான கல்வியை பெறுவதை இவ் ஆண்டில் இருந்து உறுதிப்படுத்துமாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கல்வி அமைச்சரிடம் வலியுறுத்தினார். பாராளுமன்றில் திங்கட்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.